வணக்கம், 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 வணக்கம். தயவுசெய்து இதை உங்களோட பிள்ளைகளுக்காக கேளுங்கள். உங்களோட பிள்ளைகளுக்காக. நீங்கள் உங்களோட பிள்ளை தமிழ் என்று சொன்னால் தமிழுக்கண்டு ஒரு தேசமோ நாடோ தீவோ பிரதேசமோ ஒன்றுமே இல்லை. அதால் உங்களோட பிள்ளைகள் அடையாளம் இல்லாமல் புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு அடையாளம் இல்லாமல் தவிப்பினம். தமிழுக்கு ஒரு தேசம் உங்களுக்கு வேணுமா, இல்லை தீவு வேணுமா, இல்லை ஒரு பாலைவனத்தை தந்தால் அதை புலம்பெயர்ந்த மக்கள் அதை சோழவனமாக்குற அளவுக்கு பணபலம் இருக்குது. தயவுசெய்து இதை கேளுங்கள். எப்படி அதை பெற்றுக்கொள்ளலாம்ன்ற அந்த வழியை சொல்லித்தாரன். எப்படி தமிழ் ஆதிமொழிக்கு ஒரு தீவோ தேசமோ பிரதேசமோ பாலைவனமோ ஏதோ ஒரு உலகத்தில் ஒரு ஒன்றை பெற்றுக்கொள்ளலாம்ன்றதை சொல்லித்தாரன். அப்படின்னு சொன்னால் அரசியல் மாற்றம் ஒன்று, அரசியல் தான் இந்த உலகத்தில், அரசியலுக்கு தான் அதிகாரம் இருக்குது. அப்போ வந்து மக்கள்கிட்ட கையில் வாக்கு இருக்குது, மக்கள்கிட்ட கையில் வாக்கு பலம் இருக்குது. நான் சொல்கிறேன், டக்குன்னு சொல்லிட்டு முடிச்சிருவேன். மக்கள்கிட்ட கையில் வாக்கு பலம் இருக்குது, தமிழ் மக்கள்கிட்ட கையில் வாக்கு பலம் இருக்குது. எங்கே உலகத்தில் இதை செயற்படுத்தலாம்னு சொன்னால் இந்தியாவில் இல்லை, இல்லை வேறு நாடுகள் மலேசியாவில் இல்லை, ஸ்ரீலங்காவில் செயற்படுத்தலாம். இப்போ நான் கதைக்கிற தமிழ் வந்து யாழ்ப்பாணத்து தமிழாக்களுக்கு விளங்கினால் ஒரு 10 பேருக்கு விளங்கினால் போதும். இதை லைக் பண்ணாங்க. எப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இப்போ மக்கள் இந்த யாழ்ப்பாணத்தில் கையில் வாக்கு இருக்குது, வாக்கு இருக்குது, வாக்கு ஓட்டிங், ரைட் டு ஓட் இருக்குது. பொம்பளைக்கு இருக்குது, ஆம்பளைக்கு இருக்குது. இப்போ வந்து பெண்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பெண்கள் பெண்களுக்கு தான் வாக்கு செலுத்தணும்னு சொன்னால் பெண்கள் கட்சி ஒன்று சொல்லி ஒன்று இருக்கும். இப்போ யாழ்ப்பாணத்து சனத்தில் கொஞ்சம் சனம், அதில் வந்து ஒரு 2 லட்சம் பொம்பளை நினைச்சாலே போதும், இந்த முடி டக்குன்னு முடிச்சிருவார். அப்போ பொம்பளை எல்லாம் சேர்ந்து பொம்பளை பொம்பளைக்கு தான் வாக்கு செலுத்தணும்னு சொன்னால் சரி, பெண்கள் பெண் கட்சி சரி, அது பேந்து வர அக்கா தங்கச்சிக்கு நீங்கள் சொல்லுங்க, உன்ற சொத்து கணக்குன்னு சொன்னால் இந்த என்ன மாதிரி நான் விளங்கப்படுத்துகிறேன், இந்த தமிழ் கொடுத்துறேன், சொத்து கணக்கு என்ன, அசையும் சொத்தை அசையா சொத்தை நீ எழுதி வச்சுட்டு வா, புள்ள தங்கச்சி அக்காவா வாங்கோன்னு சொன்னால் எழுதி வச்சு அரசுக்கு நான் பிளவிட்டால் அடுத்த அரசு வந்து எடுத்துருமென்னு சொன்னால் பணக்கார பொம்பளைகளோ பணக்கார தங்கச்சி அக்கா வர மாட்டினோம், இல்லை காசு ஆசை பிடிச்சாக்கள் வர மாட்டோம், புகழ் ஆசை பிடிச்சாக்கள் வர மாட்டோம், மக்களுக்கு யார் பணிவிட செய்யணும், அவியல் வருவினம். அப்போ வந்தோடனே யோசிச்சு பாருங்க. அப்போ யாழ்ப்பாணத்தில் நீங்கள் பெண்கள் பெண்களுக்கு தான் வாக்கு செலுத்தணும்னு முடிவெடுத்துட்டீங்க. ஓகே, முடிவெடுத்தோடனே ஒரு பெண் தான் வருது, சரியா? அப்போ ஆம்பளைகள் வந்து கட்டாயம் ஆம்பளைகள் அம்மாவில் பாசம், தங்கச்சியில் பாசம், பிள்ளையில பாசம் உள்ளாக்கள் வருவினம், அதில் அதுகள் வேறு. அப்போ பெண்ணிலையான கட்சி வந்துட்டு அப்போ வர்றது உங்களுக்கு நேர்மைன்றது முன்னுதாரணமாக நேர்மையாக எனக்கு இவ்வளோ சொத்து இருக்குன்னு எழுதி வச்சுட்டு வரினம், பிள்ளை விட்டால் அரசு எடுத்துரும், அல்லது முதல் படியாக நீங்கள் ஒரு பள்ளிக்கூடம் படித்த பள்ளிக்கூடமோ இல்லை முதியோரில் இது கொடுத்துட்டு வாங்க. அப்போ யாழ்ப்பாணம் வந்து மாற யோசிச்சு பாருங்க, இது சரி சொல்கிற சரியா பிள்ளையான்னு சொல்லி. ஏனென்று சொன்னால் இதை நான் சரி என்று எனக்கு ஒரு 4-5 வருஷமாக இப்படி சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்குது. இதில் நீங்கள் 10 பேர் ஒரு அறிவார்ந்த மக்கள், நல்லா தமிழ் பேசக்கூடிய கதைக்க தெரிஞ்ச ஒரு 10 பேர் நீங்கள் செயற்பட வழிகிட்டா சரி.
இதை வந்து என்னால் சரிபட சொல்ல இல்லாமல் இருக்குது. தமிழ் படிக்க 6ஆம் வகுப்பு படித்தது. அப்போ இது சரியான்னு உங்களுக்கு தென்பட்டால் சரி. யாழ்ப்பாணம் இப்போ மாறிட்டு இப்போ பெண்கள் கட்சி நிலை அது வாளி என்று சின்னத்தை வைக்க நான் விரும்புகிறேன். ஏன்னு சொன்னால் வாளியை நாங்கள் கிணத்து வாளி என்ன செய்கிறோம், கீழே விட்டோன்னா தண்ணி அள்ளுது, மேலே அள்ளினா வருது. பேருந்து நாங்கள் வீட்டில் வந்துருக்கோம், திருப்பி தண்ணி வேண்டாம், அதை வாளி எடுக்கிறோம், கீழே கிணத்துக்கு விட போகுது. அப்போ வாளி போல தான் இருக்கணும் அமைச்சர் வந்து. அப்போ நாங்கள் மக்கள் சொல்கிறத பாராளுமன்றத்தில் சொல்லணும், பாராளுமன்றத்தில் அவைய என்ன சொல்லணுமோ அதை வந்து சொல்லணும். இப்போ ஆமியை வந்து யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு தேவையில்லை என்று சொன்னால், இப்போ போலீஸ் முக்கியமாக தமிழ் படித்த ஆட்கள் இருக்க சிங்கள போலீஸ் தேவையில்லை என்று சொன்னால் எடுக்க சொன்னால் அமைச்சர் போய் பாராளுமன்றம் சொன்னால் பாராளுமன்றத்தில் என்ன சொல்லினோமோ அதை வந்து மக்கள்கிட்ட சொல்லுவினோம். இப்போ வாலி என்றது என் மனதுக்கு தோன்றினா சரி. அப்போ யாழ்ப்பாணம் மாறிட்டாண்டு ஒன்று ஒன்று நீங்கள் அங்கால சொல்ல தேவையில்லை. அங்கே கிளிநொச்சி முல்லைத்தீவெல்லாம் உங்களுக்கு ஒரு சின்ன அங்கே தலை வந்து நகரம் வந்து யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு அங்கால இதுதான் பெரும் பெரும் நகரம் தமிழீழத்தில். அங்கால மற்ற இடமெல்லாம் முல்லைத்தீவு கிளிநொச்சி வவுனியா மாற, அங்கால மட்டக்களப்பு திருகோணமலை மன்னார் மாற சிங்கள மக்கள் இதில் வந்து இந்த அரசுக்கு எதிரான ஒன்றுமே இல்லை மக்களுக்கு. இதை நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், உலகத்தால் தமிழுக்கு ஒரு தீவு என்றோ தேசம் பாலைவனம் இல்லை. உணவு, உட, உரைகள், கல்வி, மருத்துவம், பாதுகாப்பு இந்த ஐரோப்பாவில் வந்து எப்படி 18 வயசுக்கு முடியும் மட்டுமோ அதுக்கு பிறகு வேலை இல்லாட்டி கொடுக்குறாங்களோ அதே போல் எங்களோட தமிழ் சனத்துக்கும் உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் கிடைக்கணும். மற்ற இன இந்த விடுதலை அடையாத மக்கள் வந்து மற்ற இனம் வந்து ஒரு மற்ற இனத்தை வந்து அப்படி கைப்பற்றி பிடிச்சு வச்சிருந்தா எல்லா சனமும் விடுதலை அடைஞ்சு அனைத்து உயிரும் பசியாரையும் விட்டு வாழ்ந்து மடிக்கணும். சரி, அதை விட்டுருவோம். அப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் தமிழீழம் மாற சிங்கள மக்கள் இதை பின்பற்றி இலங்கை வந்து ஜனாதிபதி உட்பட அமைச்சர்கள் சொத்து கணக்கு அரசிடம் ஒப்படைத்து விட்டு நம்பிக்கையாக மக்களுக்கு பணி செய்ய முன்வரலாம் என்று சொல்லி இலங்கையெல்லாம் வருது. அப்போ இலங்கை வந்து பெண்கள் வாக்கு போடணும்னா பெண்கள் கட்சி, பெண்கள் ஆட்சி, வேற வழி இல்லை. ஆணையம் பெண்ணையும் பிரிக்கிறது இல்லை. சிந்தித்து செயற்படும் கொண்டு நான் சொல்ல வரையில வேற வழியில் ஜனநாயகம் வாக்கு கையில் வாக்கு இருக்குது. இலங்கை மாறணும்னா என்ன நடக்கும்? பக்கத்தில் உடனே தீயாய் சவுத் ஏசியா மாறும், பரவும். முதல் இங்கிலீஷால் பரப்பு, உலகம் எல்லாம் பரப்பும். இப்போ India, Pakistan, Bangladesh, Bhutan, Nepal, South Asia மாற, ஆப்பிரிக்கா மாற, உலகம் எல்லாம் ஒரு புரட்சி. இப்படி தான் நான் இப்போ நான் சொன்னோன்னே நீங்கள் நல்லா பேச தெரிஞ்ச நீங்கள், கதைக்க தெரிஞ்ச நீங்கள் உங்களோட பேர்லையோ வேறு பேர்லையோ திறந்து ஒரு 10 பேர் செய்யப்பட்டால் சரி. இந்த ஜனநாயகத்தில் இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த முட்டாள், நான் ஒரு முட்டாளா என்ன பாருங்க, இந்த முட்டாள் சொல்கிறவங்கள விளங்க இல்லையா என்று சொல்லி பாருங்க. இப்போ அமெரிக்காவில் ட்ரம்ப் இருக்குது. ட்ரம்ப் இருக்க தண்டை இஷ்டத்துக்கு கையெழுத்து போடுவார். இப்போ போட்டால் அடுத்த அரசாங்கம் வரும். அப்போ அவர் அடுத்த அரசாங்கம் சொல்லும், ட்ரம்ப் நீ போட்டது பிழை, இதால் நீ அரசியல் வந்து சீர்கேடோ பிழை செய்திருக்கிறாய், அதால் உன் சொத்து கணத்தை எழுதியபடியே வா எடுக்கிறோம் என்று சொல்லிட்டால் அப்போ சுத்து மாத்துக்கார உள்ளத்தில் வருவினும். அப்போ இது ஒரு அரசியல் புரட்சி போல இலங்கை ஒரு எடுத்துக்காட்டாக உலகம் எல்லாம் பரவட்டும். உலகம் எல்லாம் இப்போ அரசியல் ஜனநாயகத்திலேருந்து உலகத்தில் எல்லாம் வந்து இப்படி பரவுமெண்டா அரசியல்வாதி சொத்து கணக்கை அரசியல் ஒப்படைத்து விட்டு மக்களுக்கு நம்பிக்கையாக பணி செய்ய முன்வர வேண்டும் என்று உலகம் எல்லாம் ஒரு புரட்சி ஒன்று நடக்கும். புரட்சி நடந்த உடனே என்ன நடக்கும் பாருங்க, என்ன நடக்கும் அடுத்தது? அரசியல்வாதி ஒரு பணிவிட செய்கிற போல வர்றார். அதை பணிவிட செய்கிற என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், அரசியல்வாதி சொத்து கணக்கை அரசு ஒப்படைத்து விட்டு மக்கள் நம்பிக்கையான, உங்களுக்கு நம்பிக்கையான அரசியல்வாதி கொண்டு வருது. அப்போ உலகம் நம்பிக்கையான அரசியல்வாதி இருந்தால் நல்லாட்சி வருது, நல்லாட்சி வந்தால் நல்லது தான் செய்வீனம். அப்போ பூமியில் எல்லாமே இருக்குது. அப்போ எல்லாரும் வந்து அரசியல் நல்லாட்சி வேற, அரசியல் மாறி உணவு, உட, உறையுள், வசிப்பிடம், கல்வி, மருத்துவம், பாதுகாப்பு, இதான் இந்த அடிப்படை மனிதனுக்கு தேவை. இது எல்லாருக்கும் கிடைக்கும். அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன், பெண்கள் வந்து ஒன்று கூடி ஒன்றுபட்டு பெண்கள் டிக்டாக்கை ஒரு ஆயுதம், டிக்டாக் ஆயுதமாக எடுத்து இந்த பெண்கள் இந்த கையில் அந்த வாக்கு வேறு வழி இல்லை. யோசிச்சு பாருங்க, அரச காலத்துலேருந்து உலகம் மீண்டுட்டு இப்போ கையில் வாக்கு தந்திருக்குது. அந்த வாக்கை பெண்கள் ஒன்றுபட்டு கொண்டு வந்தால் பெண்கள்லாம் குழந்தையை பெத்தெடுக்கணும். அப்போ சாமான் விலை வாசி அது விலை இயல் அதுகள் இதுகள் உடுப்புகள் என்னென்று சொன்னாலும் அந்த விலையை தீர்மானிக்கிறது அந்த குழந்தையை வந்து பெண் பெத்தெடுத்து வளர்த்துக்கிறபடியால் இந்த அரசியல் பெண்களுக்குரியது. உணவு, உடவு, உரைகள், கல்வி, மருத்துவம், பாதுகாப்பு அந்த குழந்தைக்கு 18 வயசு முடிய மட்டும் கிடைக்குது. அப்போ வந்து இது ஒரு புரட்சியாக நீங்கள் எடுத்துட்டீங்க. ஒன்று உலகமான உலகத்தால் எங்களுக்கு நாங்கள் கேட்காமலே உலகத்தில் இங்கு ஒரு தீவு பிரதேசங்கள் தருவினோம். மற்ற உங்களுக்கு தெரியும், புலமை இந்த மக்கள்கிட்ட வந்து காசு இருக்குது, காசுன்னா பெரிய பணக்காரர் இருக்கணும், மற்ற காசு சேர்க்கலாம். நாங்கள் வந்து காசு சேர்த்து உலகத்தால் வாங்கி ஆதி மொழி தமிழ் அழியாமல் இருக்க இந்த திருக்குறளை நல்லா படித்து அதை வந்து ஒரு எக்ஸாம் போல் வச்சு பரீட்சை போல் வச்சு அதை பாஸ் பண்ணின ஒரு ஆட்கள் ஒரு 5000 பேர், என்னை பொறுத்தவரையில் 5000 பேர் இந்தியாவில இருந்தும் ஸ்ரீலங்காவில இருந்தும் 5000 பேரை கொண்டு அதில் நிலைநிறுத்தி அவியல் வந்து அதில் அவியல் வந்து 10,000 பூர்வீக தமிழ் குடிகள் நிலைநிறுத்தி பேருந்து எந்த நாடு தந்தோ அந்த நாடை ஒரு ரெண்டாவது மொழி, இந்த மூன்றாவது மொழி ஆங்கிலத்தை வந்து பொது மொழியாக போட்டு அதில் வந்து தமிழை நிலைநிறுத்தலாம். சரி, உணவு, உடவு, உரைகள், கல்வி, மருத்துவம், பாதுகாப்பு உலகம் எல்லாம் அடிப்படை மனுஷனுக்கு பூர்த்தி ஆகினோட இப்போ என்ன நடக்கும்? இந்த சண்டை போடுற நாடுகள் எல்லாம் பொம்பளை ஆட்சி, உலகம் எல்லாம் பெண்ணாட்சியாக தான் வருது. அப்போ வந்தோடனே அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி அமைதி, சாந்தம், சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, பூமியெல்லாம் அப்படி வரையக்கல. இப்போ என்ன செய்யணும்? இந்த அணுகுண்ட பூமியை நடுங்கியோ இயற்கை அனர்த்தத்தால் இந்த அணுகுண்டுகள் வெடிக்கலாம், அல்லது இந்த வைரஸ்கள் லீக் ஆகலாம். தாங்களாகவே உணர்ந்து காய்ச்சி காய்ச்சி பூமிக்கு அங்கால இந்த அண்டவெளியில் கொண்டு போய் உயிரினங்களுக்கு ஆபத்தான அணு கதிர், அணுகுண்டுகள் என்று வைப்போம், அல்லது லேசர், அல்லது இந்த கண்டுபிடிச்ச இந்த கோவிட்-19 விட 1000 மடங்கு சக்தி வாய்ந்த வைரஸ்கள் எல்லாம் வச்சிருக்கணுமாம். இதுகளை கொண்டு அண்டவெளியில் எறிஞ்சோன்னா பூமி பூஞ்சோலையாக மாறுது. இது வந்து முடிஞ்ச அளவு விளங்கப்படுத்திக்கிறேன். இதை ஒன்று லைக் பண்ணாங்க. நான் இதை எங்கேயும் டிக்டாக் எங்கேயும் போய் இதுகளில் பார்த்தா யாராவது இதை செயற்படுத்துகிற போல இருங்க. ஒரு 10 பேர் நீங்கள் செயற்படுத்தினா இந்த யாழ்ப்பாணம் இலங்கையில் தலையில் இருக்கிற யாழ்ப்பாணத்தை நீங்கள் மாற்றினீங்கன்னு சொன்னால் அங்கால கிளிநொச்சி முல்லைத்தீவு அங்கால வவுனியா தமிழீழம் மாற இலங்கை மாற இலங்கையிலேருந்து தீயா உலகத்துக்கு பரவட்டும்.